panithuligal பதினெட்டாவது மூலோபதேசமான தீர்க்க தரிசன வரம் ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மீதமானவர்களில் தீர்க்க தரிசன வரம். கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான். ஓசியா பனிரெண்டு பதிமூன்று. கடவு சீட்டு அதாவது பாஸ்போர்ட் என்பது ஒரு பயண ஆவணம். இது வைத்திருப்பவரின் அடையாளம், தேசியத்தை உறுதிப்படுத்துகிறது, சர்வதேச பயணத்திற்கு பயன்படுகிறது. ஒரு வகை காகித கடவு சீட்டு பற்றிய குறிப்புகள்ல ஒன்று வேதாகமத்துல இருக்குது. பெர்ஷியாவின் மன்னனான அர்த்தசாஸ்தாவிடம் தனது தாய்நாட்டிற்கு திரும்பி செல்ல நெகேமியா அனுமதி கேட்டபோது, நான் யூதா தேசத்துக்கு போய் சேரும் மட்டும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படி வேண்டிக் கொண்டார் என்று நெகேமியா இரண்டு ஏழுல வாசிக்கிறோம். தேவனின் கிருபையால ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார் என்கிறார் நெகேமியா. இத வசனம் எட்டுல வாசிக்கலாம். மோசேயின் தீர்க்க தரிசன ஊழியத்து நிமித்தம் இஸ்ரவேலர்கள் பயணம் செய்ய முடிந்தது. கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான் என்று ஓசியா பனிரெண்டு பதிமூணுல வாசிக்கிறோம். மேலும் மோசேதான் சீனாய் மலையில தன்னுடன் பேசின தூதனோடு நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்தரத்திலே சபைக்குள்ளிருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் ஆவான் என்று அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தெட்டுல வாசிக்கிறோம். தேவனுடைய கடைசி கால மக்களும் இரண்டாம் வருகைக்காக ஆயத்தப்படுத்தும்படி தீர்க்க தரிசன வரத்தால வழிநடத்தப்படுவார்கள். மீதமான இந்த விசுவாசிகளை வெளிப்படுத்தல் விவரிக்கிறது. அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்கள் என்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழுல கூறுகிறது. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்கிறது என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பது பத்துல வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வரமானது தேவனுடைய கடைசி கால திருச்சபையின் தனித்துவமான ஒரு குணமாக இருக்கிறது. எரேமியா சொல்வது போல அவள் தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தரால் தரிசனம் கிடைக்கிறதுமில்லை என்று புலம்பல் இரண்டு ஒன்பதுல கூறுகிறார். பரலோக கானானுக்கு செல்ல விரும்புகிறவர்கள்ல நீங்களும் இருந்தா அவருடைய மக்கள்ல தீர்க்க தரிசன வரத்தை காண்பீர்கள் என்று உறுதியாக நம்பலாம். இது உங்களை வேதாகமத்திற்கு வழிநடத்துகிற பரலோக கடவுச்சீட்டு. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க எப்போதாவது ஒரு வெளிநாட்டிற்கு பயணம் சென்றிருக்கீங்களா? அப்போது விசேஷித்த பயண ஆவணங்களை தேவைப்பட்டதா? இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க எப்போதாவது ஒரு வெளிநாட்டுக்கு பயணம் சென்றிருக்கீங்களா? அப்போ விசேஷ பயண ஆவணங்கள் தேவைப்பட்டுச்சா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா பதினொன்று பதினொன்று, எபிரேயர் பதினொன்று வசனங்கள் பதினைந்து பதினாறு, வெளிப்படுத்தல் இருபத்தொன்று வசனம் இருபத்தி ஏழு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.